ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. ஓகே, லாஸ்ட் வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன், நோட்டிஃபிகேஷன் ஏன் போட மாட்டேங்கிறாங்க யூடியூப்ல இருந்து, அதுக்கு ஆன்சர் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி இந்த வீடியோ இந்த வீடியோவில் உங்களுக்கு அதுக்கு விடை கிடைக்கும். அதாவது ஒரு சேனல் இருக்குது அப்படின்னா அந்த அந்த சேனலில் வந்து ஒரு ஒரு லட்சத்துக்கும் மேலே சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கலாங்கன்னு வைங்க. அந்த சேனலில் போடுற அவங்க போடுற வீடியோவை ஒவ்வொரு வீடியோவும் போட்ட உடனேயே ஒரு ஒரு நாள் முழுக்கவே போகிறதுன்னு வைங்களேன். ஒரு நாள் முழுக்கவே அவங்களுக்கு எத்தனை பேர் தான் பார்ப்பாங்க? அட்லீஸ்ட் ஒரு டூ டு த்ரீ கே இல்லாட்டி த்ரீ டு ஃபோர் கே அவ்வளோதான். ஆனால் அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் எத்தனை? ஒரு லட்சத்துக்கும் மேலே. அதே மாதிரி ரெண்டு லட்சத்துக்கும் மேலே வச்சுருக்கவங்களுக்கு போட்ட உடனேயே ஒரு நாள் முழுக்க ஓடினாலுமே அதே தான் வரும். அதிகபட்சம் ஒரு ஃபைவ் கே வரைக்கும் போகலாம். அதுக்கப்புறம் நாளாக நாளாக மற்ற எல்லா ஊரும் பார்க்க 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 தான் கொஞ்சம் VIEWS கூடும் இல்லையா? ஆக ஒரு வீடியோ போட்ட உடனேயே சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பார்ப்பாங்க அப்படின்றது உறுதி இல்லை, நிஜம் இல்லை. பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்களே அவங்க வீடியோவே அதிகபட்சம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அப்போ பதினஞ்சு லட்சம் பேருமே அவங்க போகிற வீடியோவே பார்த்துட்ருக்காங்களா? இல்லை, பார்க்கணுன்னு அவசியமும் இல்லை இல்லையா? ஒரு ஒரு வியூவர் வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து சப்ஸ்கிரைப் நிறைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பார். அப்போ அவருக்கு அந்த யூடியூப் மேலே நிறையா நம்பர்ஸ் வரும் இல்லையா? அதில் வந்து எல்லாத்தையுமே அவங்க போய் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை அவங்களுக்கு. அவங்களே எத்தனை ஒர்க் ப்ரெஷரில் இருக்காங்களோ, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸுக்காக உட்காந்து சரி யூடியூப்பை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உட்காடுறாங்க. அந்த நேரத்தில் நம்ம யார் யார் ச நம்ம யார் யார் சேனலை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணோம் எல்லாத்தையும் பார்ப்போம் அப்படின்னு அவங்க பார்க்கவும் மாட்டாங்க, பார்க்கணும் அவசியமே இல்லை. சரியா? இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது எந்த சேனலை வியூவர்ஸ் வந்து அதிகமாக ஃபாலோ பண்ணுறாங்களோ, ஓகே, சேனலை அதிகமாக ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக போகுது. நோட் பண்ணுங்கள், கரெக்டாக போகுது. எந்த சேனலை நோட் சரியாக வாட்ச் ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்களோ, வியூவர்ஸ் அதிகமாக ஃபாலோ பண்ணாமல் வாட்ச் பண்ணாமல் இருக்காங்களோ அந்த சேனலுக்கு நோட்டிஃபிகேஷன் சரியாக போக மாட்டேங்குது. சரியா? கரெக்டாக இப்போ புரியுதா உங்களுக்கு ஏன் யூடியூப்பில் சரியாக நோட்டிஃபிகேஷன் போட மாட்டேங்கிறாங்கன்னு? இன்றைக்கி எங்கள் ஸ்கூல் டீச்சரே சொன்னாங்க, ஈவினிங் தான் நோட்டிஃபிகேஷன் எனக்கு வந்துச்சு, நான் காலையில் போட்ட வீடியோக்கு ஈவினிங் தான் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, ஈவினிங் தான் நான் பார்த்தேன் அந்த வீடியோவை அப்படின்ட்டு எங்கள் ஸ்கூல் டீச்சர் சொல்கிறாங்க. அப்போ இருந்து என்ன தெரியுது? கண்டினியூஸாக சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும், வியூவர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தெரியுது. ஓகே, ஏன் இதுக்கு வந்து என்ன காரணம், ஏன் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க? அதாவது கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறாங்க, அதுக்காக நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நம்மளை தெரிஞ்சிருக்கோம், கட்டாயம் தெரியும் அவங்களுக்கு. ஒரு பத்து வீடியோ போட்டோம்னா ஒரு அஞ்சு வீடியோ கட்டாயம் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் டெய்லி ஃபாலோ பண்ண மாட்டாங்க இல்லையா? ஏன் டெய்லி ஃபாலோ மாட் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏன் டெய்லி வாட்ச் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்றதுக்கு காரணம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you so much. Again subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. Thank you.